ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to SaraSaraSara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் சந்திக்கிற சில நிகழ்வுகளை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு பையன். ஆனால் அந்த பையனுக்கு அவ்வளோவா உஷாராக இல்லை. ஸோ அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ரொம்ப சோம்பேறியாக வீட்டிலேயே உட்காந்துருப்பான். நல்லா வளர்ந்துட்டான், எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஆனால் படிக்க போகலை, வேலைக்கு போகலை, அவனுக்கு எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு அது திறமையே இல்லை. அதனால இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவரோட பையனை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போது இவனுக்கு எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் ட்ரை பண்ணி அவனுக்கிட்ட நீ இந்த வேலைக்கு போ, அந்த வேலைக்கு போன்னு சொன்னால் இவன் ம் வெளியவே இறங்க மாட்டேன், நான் வீட்டிலே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோம்பேறித்தனத்தோடையோ இல்லை அது எப்படின்னு தெரியல, அவன் வந்து அப்படி அப்படியே இருந்துட்டான். அப்போ இவனுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு கண்டிப்பாக இவனுக்கு எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துடணும், அப்போ ஒருவேளை இவன் வந்து நல்லா வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க அப்பா வந்து ரொம்ப போராடி அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட இந்த பையனை வேலைக்கு அனுப்புகிறார். அவரும் என்ன சொல்கிறாரு, ஓகே என்னுடைய வீட்டில் நிறைய ஆடுகள் இருக்குது, அந்த ஆடுகளை மேய்க்க கொண்டு போயிட்டு அவன் பத்திரமா திருப்பி கொண்டு வரணும், இதுதான் அவனுக்கு கொடுக்குற வேலை. ஸோ அவன் முதல்ல பண்ணட்டும், அப்படியே அவனுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா அப்புறம் நீயே கொஞ்சம் சொந்தமாக ஆடுகளை வாங்கி அவனுக்கு கொடுத்து அவனுக்கு ஒரு பிஸ்னஸை பண்ண செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணையாரும் ஐடியா கொடுக்குறாரு. உடனே இந்த பையனோட அப்பாவும், ஆமாம் இது நல்ல ஐடியாவாக இருக்குது, சரி நான் என் பையனை வந்து உங்களோட ஆடுகளை மேய்க்கிறதுக்கான வேலைக்காக அனு அவனை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து அந்த பையனை இந்த பண்ணையார்கிட்ட வேலைக்கு சேர்த்து விடுறாரு. ஸோ டெய்லி இவன் வந்து கொஞ்சம் ஆடுகளை அந்த காட்டுக்கு எடுத்துகிட்டு போவான். நிறைய புல் இருக்கிற இடமா பார்த்து அவங்கள மேய விடுவான். சாயங்காலம் திரும்ப பத்திரமா கூட்டிகிட்டு வருவான். இதுதான் அவனோட வேலை. டெய்லி ரொட்டீனாக கொஞ்ச நாள் பண்ணிகிட்டு இருந்தான். திடீர்னு இந்த பணக்காரருக்கு ஒரு ஐடியா, இந்த விவசாயிகிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, ஸோ அந்த பணத்தை எப்படியாவது நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் ஒரு ரொம்ப மோசமான ஒரு ஐடியா பண்ணி ஒரு வேலை செய்கிறாரு. டெய்லி பத்து ஆடுகளை இந்த விவசாயியோட பையன் காட்டுக்கு மேய்க்கிறதுக்காக கூட்டிகிட்டு போவான். அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே நல்ல விளைச்சலாக இருக்கிற புல் இருக்கிற இடத்துல அவங்கள மேய விட்டுட்டு சாயங்காலம் பத்திரமா கூட்டிகிட்டு வருவான். இந்த பண்ணையார் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவனுக்கு தெரியாம அங்க போய் அந்த பத்து ஆடுல ஒரு ஆடை தூக்கிட்டு வந்துடுறாரு. இவன் சாயங்காலம் எண்ணி பார்த்தா பத்து ஆடு இல்லை, ஒன்பது ஆடு தான் இருக்கு. ஒன்பது ஆடு இருந்தோடனே இவனுக்கு ரொம்ப தேடி பார்க்குறான். அங்கங்க தேடி பார்த்தப்ப ஒரு இடமும் ஆடு கிடைக்கல. உடனே வருத்தத்தோட வந்து இந்த பணக்காரர்கிட்ட சொல்றான், ஐயா இந்த மாதிரி நான் வந்து ஆடுகளை நான் வந்து மேய்க்க கொண்டு போன இடத்துல ஒரு ஆடை காணும், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நான் எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன் காணும் அப்படின்னு. அப்போ உடனே இந்த பணக்காரர் சொல்றாரு, பரவாயில்லப்பா, சரி எல்லாம் நடக்கிறது தான் விஷயம், ஆனால் என்னோட ஒய்ஃபு கிட்ட நான் கணக்கு கொடுக்கணும், அதனால நீ என்ன பண்ணு, உங்கள் அப்பா கிட்ட இருக்கிற காசை கொஞ்சம் திருடிட்டு வந்து கொடு, நான் உங்கள் அப்பா கிட்ட இந்த மாதிரி நீ வந்து போன இடத்துல நீ ஆட்டை மிஸ் பண்ணிட்டேன், நான் உனக்கு சொல்ல அவருக்கு சொல்ல மாட்டேன், அதனால நீ அவர்கிட்ட இருக்கிற பைசாவை நீ திருடி எடுத்துட்டு வந்துரு, கொஞ்சம் காசு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் அந்த காசை வச்சு ஒரு ஆடை வாங்கி நான் ரீப்ளேஸ் பண்ணிடுவேன், எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து நான் வந்து பதில் சொல்லிடுவேன், அப்போ யாருக்குமே விஷயம் தெரியாது, நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தந்திரமாக இந்த பையனோட அறியாமையாக யூஸ் பண்ணி இந்த பண்ணையார் வந்து ஒரு கேம் விளையாடுறார். இந்த பையனும் பயந்துக்கிட்டே என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வீட்டில் போயிட்டு அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் அவங்களோட வீட்டில் இருந்த ரூபாயை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இந்த பண்ணையார்கிட்ட கொடுத்துட்றான். உடனே சரி ஓகேப்பா, நான் உங்கள் அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன், நீ கவனமாக ஆடுகளை கொண்டு போ, நீ நல்லபடியாக மேய்ச்ச எடுத்துகிட்டு வா, நம்ம இது நமக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையாரும் சொல்லி அனுப்பிடுறார். இவன் முந்தின நாள் வந்து இந்த பணத்தை திருடுறதுக்காக முழிச்சு முழிச்சு வேலை செய்கிறார். முழிச்சு முழிச்சு உட்கார்ந்த அந்த கவனத்தை இவனுக்கு தூக்கம் வராமல் இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நம்ம படுப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் படுத்து தூங்கிறான். இவன் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் அடுத்த நாளும் இந்த பண்ணையார் போய் திரும்ப ஒரு ஆடை தூக்கிட்டு போயிடுறாரு. திரும்பவும் இவன் எழும்பி பார்க்குறான், ஒரு ஆட்டை காணும், ஒன்பது ஆடில் வந்து ஒரு ஆடை காணும், எட்டு ஆடு தான் இருக்குது, ஐயோ நான் திரும்ப என்ன பண்ணுவேன்னு சொல்லி திரும்ப அந்த பண்ணையார்ட்ட வந்து சொல்ல, இந்த பண்ணையார் திரும்பி வந்து பரவாயில்ல நீ கொஞ்சம் காசு எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு நமக்குள்ளே மேனேஜ் பண்ணிடலான்னு அவர்கிட்ட சொல்ல, இப்படியே இது கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. நாலு ஆடு அஞ்சு ஆடு வரைக்கும் வந்து காணாமல் போயிடுச்சு. இவனும் வீட்டில் இருந்த பைசாவெல்லாம் எடுத்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கிறான். இப்படி நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாள் இந்த பையனோட அப்பா நினைக்கிறாரு, நம்ம பையனை ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டோம், அவன் எவ்வளோ அழகாக வேலை செய்கிறான் நம்ம பார்க்கவே இல்லையே, அதனால நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிளம்புறாரு. இது பையனுக்கு தெரியாது. அப்போ வந்து பார்க்கும்போது இந்த பையன் வந்து ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கான் ஆஸ் யூஷுவல். ஐயோ ஆடுகளை வந்து மேய விட்டுட்டு இவன் படுத்து தூங்கிட்டு இருக்கானே, எப்படி இவன் ஆடுகளை பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கவே கொஞ்ச தூரத்தில் பார்த்தா அந்த பண்ணையார் வரார். அந்த பண்ணையார் வந்தோடனே இந்த இவர் வந்து ஒரு ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. பண்ணையார் வராரு, இவன் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கு தெரியாமல் ஒரு ஆடை எடுத்துட்டு போயிடுறாரு. இவன் தூங்கி முழிச்சு பார்த்தா ஒரு ஆடை காணோம், ஐயோ ஆடை காணோமேன்னு சொல்லிட்டு இவன் தேடிக்கிட்டே இருக்கிறான். ஆனாலும் இப்போ இவங்க அப்பா இதெல்லாம் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த பையன்கிட்ட வந்து நேரடியாக வந்து அவர் வரல, ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்துட்டு பார்த்துட்டே இருக்கிறார். திரும்பியும் வந்துட்டு அதே கதை தான். பண்ணையார்கிட்ட வந்து சொல்ல, பண்ணையார் வந்து நான் வந்து உங்கள் அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன், நீ வந்து கொஞ்சம் காசு எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்ல, நம்மளே இந்த பையனை வந்து கொஞ்சம் டெவலப் ஆகட்டும்னு சொல்லி இவர்கிட்ட ஒரு வேலைக்கு கொண்டு வந்து விட்டா அவர் வந்து அவனோட அறியாமையை யூஸ் பண்ணி இப்படி அவன்கிட்ட இருந்து பணம் திருடிட்டு இருக்கிறாரு, இவரை கையங்களவமாக பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஐடியா பண்ணி இவர் இந்த பையனுக்கு தெரியாமலே வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே அந்த பையனை கேட்குறாரு, டேய் ஆடு ஏதாவது காணாமல் போச்சா? இல்லையேப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும் இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, அதனால நானும் இன்னைக்கு உன் கூட வரேன், அவரை வந்து கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பையனுமா போகிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, இந்த பையனை நீ ஒரு ஓரமாக ஒளிஞ்சிருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு போர்வையை போத்திட்டு அந்த ஆடுகள் பக்கத்தில் படுத்துறாரு. அப்போ அந்த பண்ணையார் என்ன நினைக்கிறாரு, இந்த பையன்தான் அதில் படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லா தூங்கித்தானே இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இவர் ஓடி போய் ஒரு ஆட்டை எடுத்துட்டு கிளம்புறாரு. கிளம்புன உடனே இந்த அப்பா வந்து முழிச்சு இந்த மாதிரி அவரை கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. எங்கள் பையனை ஒரு நல்ல விதத்தில் டெவலப் பண்ணணுன்றதுக்காக உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் இப்படி மோசமான ஒரு காரியத்தை அவன்கிட்ட செய்திருக்கீங்க, இது ரொம்ப மோசம் மோசம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லி அவரோட மோசமான குணத்தை அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி சொல்லிடுறாரு. இப்படி தான் நம்மளோட வாழ்க்கையில கூட நம்ம நிறைய பேரை மீட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் நிறைய நம்மளோட வாழ்க்கையில நடந்திருக்கும். நம்ம ஒருத்தர்கிட்ட நேர்மையாக தான் நடந்திருப்போம். ஆனால் அவங்க நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன வீக்னஸை யூஸ் பண்ணி நமக்கு தெரியாமலே அவங்களோட காரியத்தை சாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இது நமக்கும் நடந்திருக்கும், இல்லை நம்மளோட கண்ணெதிரே மற்றவங்களுக்கு கூட நடந்திருக்கும், அதை நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் எதையாவது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்னோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.